Hi friends, welcome to Viji tailoring. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா blouse cutting தான் பார்க்க போகிறோம். இது வந்து முப்பது சைஸ்க்குள்ள பாடி மெஷர்மெண்ட்டோட ப்ளவுஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுகள் வந்து ப்ளவுஸ் வச்சே எடுத்திருப்பேன், பாதி அளவு வந்து டேப் வச்சு எடுத்திருப்பேன். இது கரெக்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி அளவு போடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீழே அன்ஈவனாக இருக்கும், அதை நேராக மார்க் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தையலுக்கு கீழே மடித்து அடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு பின்னாடி டாட் போட்டிருக்கும், அந்த டாட்டை பிடிச்சிட்டு மேலே ஷோல்டரில் சென்டராக மடித்து இப்போ டாட்டு பிடிச்சிருக்க இடத்த அந்த நம்ம லைன் போட்டிருக்கிறதுக்கு மேலே வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் ஸ்டிச் இருக்கும், அந்த ஸ்டிச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரை இன்ச்சுக்கு மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணணும். இப்போ அதில் ஒரு லைன் போட்டுட்டு அடுத்ததாக கழுத்து அகலம். கழுத்து அகலம் எந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னா இப்போ கொக்கி வச்சுருப்போம் அந்த சைடில் தான் பார்க்கணும். கொக்கியில் இருந்து ஜீரோ பாயிண்ட் அந்த டேப்பை வச்சுட்டு நல்லா ஷோல்டரை இழுத்து விட்டுட்டு பார்த்தோன்னா அளவு கரெக்டாக அதுக்கு நேராக வரும். எந்த இடத்துல தையல் முடிஞ்சிருக்கோ அந்த இடத்துல அளவு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டே கால் இருக்குது. தையலுக்காக கால் இன்ச்சு போகும், அதனால் நம்ம கால் இன்ச்சு மைனஸ் பண்ணி தான் மார்க் பண்ணணும். நான் இதில் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டர் கழுத்து தையல்லேருந்து ஷோல்டர் தையல் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கணும். எனக்கு எவ்வளோ இருக்குன்னா ரெண்டு இன்ச் இருக்குது. தையலுக்காக முக்கால் இன்ச்சு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்து வந்து எனக்கு நாலே முக்கால் வருது கழுத்து அகலமும் ஷோல்டரும் சேர்த்து. இப்போ அதை அது கூட அரை இன்ச்சு சேர்த்து ஆம்போல் உயரமாக மார்க் பண்ணணும். அஞ்சே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு லைன் போட்டு இப்போ ஜாயின் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பாடி சுற்றளவு. பாடி சுற்றளவு இப்போ நான் ப்ளவுஸில் எப்படி அளக்கணும் அப்படிங்கிறத பா சொல்கிறேன் பாருங்கள். அந்த கொக்கி இருக்க அந்த இடத்த எடுத்து ஆம்போல் அந்த இடம் வரைக்கும் அளந்து பிடிச்சிட்டு அடுத்து இந்த ஆம்ஹோல்லேருந்து அந்த ஆம்ஹோல் வரைக்கும் இழுத்து பிடிச்சிக்கிறணும். மறுபடியும் ஆம்ஹோல்லேருந்து வி பட்டி வரைக்கும் பிடிச்சிக்கணும். இப்போ மொத்தம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை நாலாக பிரித்து பாடி சுற்றளவாக மார்க் பண்ணணும்.
இப்போ நாலாக பிரித்ததில் எனக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு வருது. அதை மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்ததான் இடுப்பு சுற்றளவு எடுக்கணும். இப்போ தலைக்கீழே வச்சுட்டு ப்ளவுஸை வி பட்டியிலேருந்து சைடு தையல் வரைக்கும் பிடிச்சிட்டு அளவு எடுக்கணும். மொத்தமாக நேராக வச்சு எடுக்கக்கூடாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி எடுக்கும்போது தான் கரெக்டான அளவு வரும். மொத்தமாக எடுத்துட்டோம் அப்படின்னா சென்டரில் லூஸ் வந்துடும், கரெக்டான அளவு வராது. இடுப்பு லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மேலே ஏறிட்டே வரும் பின்னாடி. மொத்தமாக எனக்கு இடுப்பு சுற்றளவு இருபத்தி ஒம்பது இருக்குது. அதை நாலாக பிரிக்கும்போது ஏழரை வருது, சாரி ஏழே கால் வருது. அதுக்கப்புறம் டாட்டுக்கு ஒரு இன்ச்சு, தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு எல்லா டாட்டையும் ஜாயின் பண்ணிட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம்ஹோல் இந்த கார்னர்லேருந்து ஒன்றே கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு ஒன்றே கால் போதும், குண்டாக இருக்கவங்களுக்கு ஒன்றரை வரைக்கும் வைக்கலாம். ஆம்ஹோல் சுற்றளவு ஏழரை இன்ச்சு வருது. ஏழரை இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். பின் கழுத்து எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரமாட்டேக்கு அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்தாவே கொஞ்சம் சில பேருக்கு கரெக்டாக வரமாட்டேக்கு அப்படின்னு சொன்னாங்க. சைடில் ஜாயின் பண்ண இருப்போம் இல்லையா, அதை ரெண்டையும் ஒன்றா பிடிச்சிட்டு இப்போ சென்டரை எடுத்துகிட்டு ஒன்றா மடித்து வச்சுட்டு லைன் போட்டிருக்கோம் இல்லையா அடியில், அந்த லைனுக்கு மேலே வச்சுட்டு கழுத்து உயரம் எங்கே முடிஞ்சிருக்கோ அதில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே தள்ளி கால் இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு பாக்ஸ் மாதிரி போட்டு அதில் கழுத்து வளைவு வரையனாலும் வரையலாம். என்ன மாடல் போடணுமோ அதை போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு கால் இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு போடுவேன். அப்போ தான் ரவுண்டாக வரும். அதுக்காக இல்லைன்னா you neck மாதிரி மாறிடும். நான் கட் பண்ணிக்கிறேன். எல்லாமே கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு கட் பண்ணுங்கள்.
இப்போ அந்த கீழே வர்றதில் மட்டும் லைட்டாக கிராஸாக கட் பண்ணிடுங்க. நான் அது மார்க் பண்ணாமல் விட்டுட்டேன். நேராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அடியில் உள்ளதையும் கட் பண்ணிட்டேன். எந்த இடத்துல இப்போ மடித்து தைக்கணும் அப்படின்னு தெரியுறதுக்காக அதில் ஒரு சின்னதாக ஒரு கட் போட்டுட்டு அப்புறம் ஆம்ஹோல் வளைவுலையும் கட் போடணும். பின் பீஸ் கட் பண்ணியாச்சு. அப்புறமா கை கட் பண்ண போகிறோம். பின் பீஸ் வெட்டினதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கிளாத்தை ரெண்டாக மடித்து விட்டுட்டேன். ஸ்கேல் எடுத்து இப்போ நேராக ஒரு கோடு போட்டுக்கிறேன். அப்புறமா தையலுக்கு அரை இன்ச்சு மட்டும் விட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா லைனிங் ப்ளவுஸு அப்படிங்கிறனால அரை இன்ச்சு மட்டும் விட்டால் போதும், அடித்து திருப்பிக்கலாம். இதே நார்மல் ப்ளவுஸு அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு விடணும். இப்போ ப்ளவுஸு கீழே கையிலேருந்து ஷோல்டர் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு, ஷோல்டரில் வர ஸ்டிச்சில் மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணி அந்த அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணதில் தான் ஒரு லைன் போடணும். அப்புறமா அடிக்கை அளவு கையிலேருந்து அடிக்கையில் ஸ்டிச் எங்கே முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் தையலுக்கு அரை இன்ச்சு மார்க் பண்ணணும். இப்போ அதில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். அப்புறம் ஆம்ஹோல் ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். கை சுற்றளவு அளவு ப்ளவுஸில் கையை திருப்பி போட்டுட்டு கை சுற்றளவு எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். வெளிப்பக்கமாக திருப்பி எடுத்தோன்னா அளவு கம்மியாயிரும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தையல் எங்கே முடியுதோ அதில் அளவு எடுக்கணும். அஞ்சரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. அடுத்ததாக எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேன்.
அப்புறமா பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஆம்கோல் சுற்றளவில் ஒரு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைனில் சென்டராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அரை இன்ச்சு வெளியில் எடுத்துட்டு மேலே மார்க் பண்ணியிருக்கிறதுல ரெண்டு இன்ச்சு எடுத்தால் போதும். ரெண்டு இன்ச்சு எடுத்துகிட்டு வளைவாக ஒரு லைன் போட்டு விட்டுட்டு கட் பண்ணணும், அவ்வளோதான். இதுலையுமே இப்படி லைட்டாக கிராஸாக கட் பண்ணி விட்டுறணும். அன்ஈவனாக இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுறணும். இப்போ எங்கெல்லாம் லைன் போட்டிருக்கோமோ அங்கங்கெல்லாம் சின்ன சின்னதாக கட்டு, அந்த இடத்துலலாம் ஸ்டிச் வரும் அப்படின்னு தெரியறதுக்காக. அப்புறம் இதில் கையில் சென்டரில் ஒரு கட்டு. இப்போ துணியை ரெண்டாக விரிச்சிட்டு அரை இன்ச்சு உள்ளே வர்ற மாதிரி ஒரு வளைவு போடணும் உள்கை வெட்டுறதுக்காக. இது கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு எஸ் மாதிரி வரும், அந்த மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தது முன் பீஸ் கட் பண்ண போகிறேன். ப்ளவுஸ் எடுத்து நேர் கட்டிங்காக இல்லை கிராஸ் கட்டிங்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு எப்படி போடணும் அப்படின்னு, கிராஸ் கட்டிங்னா கிராஸாக போட்டு வெட்டணும். இல்லை பார்த்தாவே தெரிஞ்சிடும் நூல் வந்து நேராக வந்திருக்கிறதும் கிராஸாக வந்திருக்கிறதும் உள்பக்கமாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். தெரியாதவங்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து வெளிப்பக்கமாக பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், தெரியாதவங்க உள்பக்கமாக பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் அந்த நூல் எந்த பக்கமாக வருது அப்படின்னு. அப்புறமா இப்படி இழுத்து பார்த்தீங்கனாலும் கிராஸ் கட்டிங் அப்படின்னா நல்லா இழுத்து வரும், நேர் கட்டிங்கில் வந்து அந்த மாதிரி வராது. இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நேர் கட்டிங்னா இப்போ பின் பீஸ் எடுத்து இதில் நான் போட்டுட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். பின் பீஸ் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஷோல்டரில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ இந்த கட் பண்ணி விட்டுருக்க இடத்துலலாம் லைட்டாக ஒரு சின்னதாக மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு மார்க் பண்ணுவேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போனா தான் நாங்கள் டிப்ஸ் சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு கேட்க முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டாங்கன்னா அந்த டிப்ஸ் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி அதவே கமெண்டில் வந்து கேட்பீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ முன் பீஸை எடுத்துகிட்டு ப்ளவுஸில் அந்த முன் பக்கமாக இருக்க பீஸை எடுத்துகிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கையில அந்த ஷோல்டர் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு கீழே அரை இன்ச்சு விட்டுட்டு அதில் ப்ளேஸ் பண்ணணும். ப்ளேஸ் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு கழுத்து எங்கே முடியுதோ அங் அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கால் இன்ச்சு மார்க் பண்ணணும். இதுதான் முன் கழுத்தோட அளவு. இப்படி பண்ணும்போது ஏற்ற இறக்கம் இல்லாமல் வர வராமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா முன் பட்டியோட உயரம் மூணே முக்கால் இருக்குது. அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்து நாலே முக்காலாக மார்க் பண்ணுவேன். ஒரு இன்ச் மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்டரில் உள்ள அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் பிடிச்சிருக்க டாட்டை நல்லா இழுத்து விட்டுட்டு இழுத்து விட்டு ப பிடிச்சி அப்புறம் ஷோல்டரில் ரெண்டாக மடித்து பிடிச்சிக்கிறணும். பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்க இடத்துல பிடிச்சிட்டு ஷோல்டரில் அரை இன்ச்சு இந்த மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கு கீழே வச்சு பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்கிற இடத்துல ஒரு சின்ன டாட் வச்சுட்டு அதுக்கு கீழே அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு ஒரு டாட் வைக்கணும். இப்போ சென்டரில் டாட்டு பிடிக்கிறதுக்கு எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்ட்டு பாருங்கள். ஹூக் பட்டி முடிகிற இடத்துலேருந்து சென்ட்ரு டாட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை மார்க் பண்ணணும். இப்போ மூணு இருக்குது அப்படின்னா மூணே கால் கால் இன்ச்சு மட்டும் விட்டால் போதும். கால் இன்ச்சு சேர்த்து மூணே கால் இன்ச்சாக மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் டாட்டு பிடிக்கிறதுக்கு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணணும். அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு சென்டரில் தான் அந்த முன் பீஸோட மார்க்கிங் வரணும். அதில் மார்க் பண்ணிவிட்டு நான் ஒரு சின்னதாக ப்ளஸ் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அதை அடிப்பக்கமாக அந்த இடத்துல கை வச்சுட்டு அடிப்பக்கமாக மார்க் பண்ணணும். இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டரை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரைட் சைடில் கட் பண்ணணும். இதை பார்த்து கட் பண்ணணும், பின் பீஸில் கட் பண்ணிடக்கூடாது. இப்போ கழுத்து மார்க்கிங்கில் நான் சின்னதாக ஒரு கட் போட்டிருக்கேன். ஏன்னா மேலே உள்ள கிளாத்தை எடுத்ததுக்கப்புறம் தெரியணும் எந்த இடத்துல கழுத்து மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக அதில் சின்னதாக ஒரு கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு க்ராஸாக கட் பண்ணணும். இப்போ அடியில் மார்க் பண்ணதுலேருந்து அரை இன்ச்சு கீழே தள்ளி கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு பின் பீஸை தனியாக எடுத்துகிட்டு இப்போ முன் பீஸுக்கு அளவுகள் குறித்து கட் பண்ணணும். கழுத்து அகலம் கட் பண்ணியிருக்கிறதுல சின்னதாக ஒரு டாட் வச்சுக்கிறேன். இப்போ முன் பக்கத்தில் வந்து ஆம்கோல் உள்வெட்டு வெட்டணும். அதுக்காக மறுபடியும் ஆம்கோல் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். நான் ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு தான் கட் பண்ணுவேன். கழுத்து பின் கழுத்தில் எப்படி கால் இன்ச்சு தள்ளி நான் மார்க் பண்ணி ரவுண்ட் பண்ணனோ அதே போல் தான் முன் கழுத்துலையும் பண்ணுவேன். முன் கழுத்தில் வந்து இந்த மாதிரி கால் இன்ச்சு விட் விட்டு கட் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வி கழுத்து மாதிரி ஆயிரும், ரவுண்டு கழுத்தாக வராது. அதனால தான் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறது. இப்போ அந்த ஆம்கோலில் உள்ள அரை இன்ச்சு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த தையலுக்கு மார்க் பண்ணியிருந்த இடத்துல வந்து நான் சின்னதாக ஒரு கட் போட்டுக்கிறேன். அந்த வளைவில் கட் பண்ணும்போது சிசரை எடுக்காமல் கட் பண்ணணும். அப்படின்னா தான் ரவுண்டாக வரும். இல்லைன்னா சின்ன சின்ன கட் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ முன்பட்டி மார்க் பண்ணதில் சின்னதாக ஒரு கட் போட்டுட்டு எந்த அளவு கோடு போட்டிருக்கோமோ அதுக்கு நேராக அந்த கட்டிங்கை வச்சுட்டு சென்டரில் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மார்க்கில் கை வச்சுட்டு மடிக்கணும். அப்போனா கரெக்டாக வரும். இப்போ டாட் அளவு வந்து மூணே கால் வச்சுருந்தேன். டாட் பிடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சில் பாதி ஒன்றே முக்கால் வரும். சரி, ரெண்டரை இன்ச்சு வச்சுருந்தேன். அதில் பாதி வந்து ஒன்றே கால் வரும். ஒன்றே கால் மார்க் பண்ணி அதில் ஒரு கட். இப்போ ஒரு லைன் மாதிரி தெரியுதா, அந்த இடம் தான் உங்களுக்கு சென்டரில் டாட் பிடிக்கிறதுக்காக வரும். இந்த லைன் மாதிரி தெரியுதுல தான் சென்டர் மார்க்கிங் போடணும். இதுக்கு எப்படின்னா ஹூக் வச்சுருக்க முன் பக்கத்தையே எடுத்துகிட்டு பட்டி தையல்லேருந்து அந்த டாட் எங்கே முடியுதோ அது வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அதை அது பார்த்துட்டு அது கூட அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணணும். இப்போ ப்ளவுஸில் வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது. நம்ம தைக்கக்கூடிய ப்ளவுஸில் மூணு இன்ச் மார்க் பண்ணணும்.
இப்போ அந்த சென்டரில் மார்க் பண்ணதை வச்சு அதிலேருந்து இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சும் இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சும் மார்க் பண்ணணும். நம்ம பார்க்கும்போது ஒரு முக்கோணம் மாதிரி தெரியணும், அந்த மாதிரி இருக்கணும் சென்டரில். இப்போ மார்க் பண்ண இடத்துலலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முன் பீஸ் கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பட்டி கட் பண்ணணும். இதுக்கு நேராக இப்படி வச்சு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே அளவு எடுக்கணும் பட்டிக்கு, இதில் தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா கீழே ஒன்றரை இன்ச்சு மா மார்க் பண்ணி அதில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இது வந்து தையலுக்குள்ளே போயிடும். அடுத்ததாக நேராக வர்றதுக்காக ஒரு கோடு போட்டுட்டு இதில் பார்த்திங்கன்னா இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஹூக் வைக்கிற பக்கம் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, சைடு ஜாயிண்ட்டுக்குள்ள பீஸ் வந்து ரைட் சைடில் இருக்குது. ஆனால் பட்டி பீஸில் மார்க் பண்ணும்போது ஹூக் வைக்கிற அந்த இடத்துல உள்ள மார்க்கிங் வந்து ரைட் சைடில் வரணும், சைடு ஜாயிண்டிங்குள்ள பீஸ் வந்து லெஃப்ட் சைடில் வரணும். அப்படி தான் இப்போ மார்க் பண்ண போகிறோம். இப்போ சைடு ஜாயிண்டிங்கில் உள்ள அளவு வந்து நான் அள அளக்க பாருங்க, மூணு இன்ச்சு இருக்குது. அது கூட சேர்த்து அரை இன்ச்சு மா மார்க் பண்ணணும், மூன்றரை இன்ச்சாக மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹூக் பட்டி ப்ளவுஸில் அளந்து பார்த்துட்டு இப்போ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச்சாக இந்த பக்கமுமே மார்க் பண்ணிக்கிறேன். ரைட் சைடில் மார்க் பண்ணுறது ஹூக் பகுதிக்கு, லெஃப்ட் சைடு மார்க் பண்ணியிருக்கிறது வந்து சைடு ஜாயிண்டிங்க்கு. இப்போ அந்த டாட் அளவு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கையில முன் பீஸில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு மூணே கால் இருந்துச்சு, அது கூட கால் இன்ச்சு சேர்த்து மூன்றரையாக மார்க் பண்ணணும், லைட்டாக க்ராஸாக. இப்போ சைடில் ஜாயின் சைடில் மார்க் பண்ணியிருக்கிறதையும் சேர்த்து ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். இது மட்டும் கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறமா ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறதுல தையல் வர்றதுக்காக அதில் கட் போட்டுக்கிறோம். அவ்வளோதான், பட்டி கட் பண்ணியாச்சு.
இதுக்கப்புறம் இதில் என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டி. ஹூக் தைக்கிறதுக்காக நேராக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டரை இன்ச்சு கேப் விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு துணி இருக்குது. ரெண்டரை இன்ச்சு கேப் விட்டுட்டு இப்போ ஹூக் பட்டி எடுத்து அதில் வச்சு பார்த்துட்டு அது எவ்வளோ இருக்குதோ அதுலேருந்து மேலே ஒரு இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு விட்டுட்டு லைன் போட்டோம் அப்படின்னா பாக்ஸ் மாதிரி வந்துடும். அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ப்ளவுஸுக்கு ரொம்ப முக்கியமானது இது மட்டும்தான். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.